எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் தீபாவளியை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. எல்லாமே தீபாவளிக்கு வந்து நிறைய ஸ்வீட்டு, நான்வெஜ் எல்லாமே நிறைய விருந்து சாப்பாடு அது மாதிரி எல்லாமே சாப்பிட்ருப்பீங்க. இந்த ஆரோக்கிய சந்தையில என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஒரு விவசாயி நேரடியாக கொடைக்கானல்ல இருந்து சவுச்சவு, மிளகு, மலைப்பூண்டு இது மாதிரியான இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட பொருட்களை வந்து கொண்டாடுறாரு. நீங்க அவசியம் இந்த மாதிரியான காய்கறிகள், அது மாத்திரம் இல்லாம மிச்ச காய்கறிகளுமே வந்து நிறைய விற்பனை செய்ய இருக்கும். மிகவும் குறிப்பா சொல்லணும்னா, அந்த நம்ம கொடைக்கானல்ல இருந்து வர்ற விவசாயி ஒரு சௌ சௌ அஞ்சு ரூபாய்க்கு தான் விற்பனை பண்றாரு. அதுதான் இந்த டைம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும். அதனால அவசியம் நீங்க இந்த டைம் ஆரோக்கிய சந்தை வாங்க, வந்து அனைவருமே வந்து இயற்கை பொருட்களை மற்றும் ஆரோக்கியமான பொருட்களை வாங்கி பயனடைங்க.
வணக்கம். வர நவம்பர் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம காந்தி மியூசியத்துல கிரீன் ஃபர்ம்ஸ் ஆரோக்கிய சந்தை நடக்க இருக்குது. சோ உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க.
ஆரோக்கிய வாழ்வே.
ஆனந்த வாழ்வு.